அருட்ஜோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிறாரு, அவரே இறங்கி வந்து கீழே, பக்தா உன் தவத்தை கண்டு நான் மெச்சினேன், நீ அடடட pirayanamam பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஆமாங்க. ஆ. ம். ஆ. pirayanamமாவது போய் பண்ணுங்க. என்னங்க சொல்கிறீங்க?
pirayanamமெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து ஆயிரும்.
ஐ ஆமாங்க.
கீரையெல்லாம் நீங்கள் அறுக்கிறீ இல்லை, என்ன கத்தி போட்டு அறுக்கிற, அதெல்லாம் அப்படிலாம் அறுக்கக்கூடாது.
ஆமாம். ஆ. ஏங்க தினமும் காலைல நேரமாக எந்திரிச்சு yoga பண்ணுவீங்க, இன்றைக்கி ஏதாவது உடம்பு சரியில்லைங்களா? இன்னும் உட்காந்துட்டே இருக்கீங்க, ஒரு சோகமாகவே இருக்கிறீங்க, என்னங்க yoga பண்ணல?
உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, ஆ மனசு தான் கொஞ்சம் சரியில்லை.
அப்புறம் என்னாச்சுங்க? ஐயோ, ஏங்க இப்படி சொல்கிறீங்க?
அந்த yoga பண்ணுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேம்மா.
என்னங்க புதுசாக சொல்கிறீங்க? இத்தனை காலமாக இத்தனை வருஷமாக நீங்கள் காலையில் நேரமாக எந்திரிச்சு yoga பண்ணுவீங்க, திடீர்னு இந்த முடிவு?
ஆ yoga பயிற்சி செஞ்சேன்னா உடம்புல வியாதி வந்துடுதாமுல்ல.
ஐயோ, இது யாருங்க சொன்னது?
அது இப்போ தாம்மா சொன்னாங்க. அது மூணு சேனலில் youtube இல் அருண் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, அவர் இதை சொல்கிறாரு.
ஆ. அட கடவுளே,
அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருவழி ரகசியம்னு ஒரு சேனல் இருக்குது.
என்னங்க இத்தனை கொடுமைலாம் நடந்திருக்கு, இத்தனை பேரை சொல்லியிருக்காங்க.
அவர் அவர் அப்படியே அவர் அப்படியே வானத்துலேயே பறந்து போய் அதெல்லாம் அப்படியே இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு திருப்பி கீழே வந்துடுவார்.
ஆ.
இப்போ இன்னொரு சேனல் இருக்குது, vallalar மாணவன்ட்டு.
ஐயோ. ஆ. அடேங்கப்பா.
அவர் என்ன பண்ணுறாருன்னா vallalarகிட்டயே அப்படியே போய் படிச்சுட்டு திருப்பி இங்கேயே வந்துடுவார்.
ஆ. ஐயோ, இவ்வளோ மாயா இருக்குதா?
அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் சொன்ன பிறகு இனிமேல் நம்ம வந்து yoga எதுக்கு பண்ணணும், அது பண்ணக்கூடாதுல்ல.
ஆ. ஆட.
yoga பண்ணி உடல் கோளாறு வந்துடுது, அது வந்து இறைநிலையை நீங்கள் அடைய முடியாதுங்கும்போது இது ஒரு வெட்டியான பயிற்சி எதுக்கு, தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி இருந்து திருந்திடலாம்ட்டு முடிவு பண்ணி இனிமேல் பண்ணுறதில்லைன்னு முடிவு.
ஆமாம் ஆமாம். ஆ. ஆ. அதான். ஆமாம் ஆமாம். ஆ. சரி விடுங்க, yoga தான் பண்ணல, நம்ம pirayanamமாவது போய் பண்ணுங்க.
அடடட pirayanamam பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா.
என்னங்க சொல்கிறீங்க?
pirayanamமெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து எதுவும் ஜாப் பண்ணக்கூடாது, நீங்கள் பாட்டில் கம்முன்னு இருங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். சரி விடுங்க, pirayanamam பண்ணாட்டி போகுது, வாசி யோகமாவது பண்ணலாம்.
வாசியோகமா வாசியோகம் அவர் பண்ணக்கூடாது, அதையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
என்னங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா என்னதாங்க பண்ணுறது?
வாசியோகம் செஞ்சிங்கன்னா அது வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கே சமமாயிருதாமா
ம். ஐயோ சாமி.
அப்படி சொல்லிட்டாரு.
ஆ.
அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த வாசி யோகத்தை ஏன் பண்ணணும், அதை மணிக்கணக்கில் டைம் எடுத்து கஷ்டப்பட்டு கற்று இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குன்னா இருபத்தஞ்சி வருஷமாக தெரியாத பண்ணிட்டேனேன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையாயிருச்சு.
ஆ. சரி விடுங்க, அவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி தியானமாவது போய் பண்ணுங்க.
thiyanam தியானமே பண்ணக்கூடாது, அது ஏதோ பண்ணுறவங்களா மெண்டல் பசங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. thiyanam பண்ணுறவங்களா இறைவனை அடையவே முடியாதாமா.
அடக்கடவுளே, இதெல்லாம் யாருங்க இப்படிலாம் சொல்லிட்டு அலையிறாங்க?
ஆமாம், இறைவனை அடையவே முடியாது. அதாவது பான் புறாக்கு அடி போடுறது, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, கெட்ட பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னுலாம் அவங்க சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ நாம் எப்பயுமே சைவ சாப்பாடு தானே சாப்பிட்றோம்.
ஆ. ஆ. ஆமா, நம்ம எப்பயுமே சைவம் தான்.
எப்பயுமே இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த இப்போ கோழி, ஆடு, மாடு மற்ற எந்த ஜீவராசியும் கொல்றதில்ல, சைவ சாப்பாடு சாப்பிட்றோமா.
ஆ. ம். ஆ. ஆ. ஆமா.
இதோட நீ வடை பாயாசத்தோடு சாப்பிட்டு நாம் அப்படியே பெபர பேன்னு படுத்து தூங்கலாம்.
ஆ. அப்ப எந்த நோயும் வராது.
எந்த நோயும் வராது.
நேரா நம்ம வந்து ஜோதி ஆயிரலாம்.
நேராக ஜோதி ஆயிடலாம். அருட்பிரகாச vallalar மட்டும் இல்லை, அந்த இவர் அருட்ப அருட்ஜோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கிறாரு, அவரே இறங்கி வந்து கீழே, பக்தா உன் தவத்தை கண்டு நான் மெச்சினேன், நீ என்னோடு வருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் நாமளும் ஒளியாகி போயிடலாம்.
ஆமாங்க. ஆ. ம். ஆ. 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 ஐயய்யோ! இவ்வளோ ஈஸியா சொல்றீங்களே!
இவ்வளோ ஈஸியாக இருக்கும்போது நம்ம இப்படி கஷ்டப்பட்டுமே நினைக்கணும்.
சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. சுடு தண்ணியாவது குடிச்சிட்டு தூங்குங்க.
ஐயய்யா சுடு தண்ணியா? அது எனக்கு கிடைச்சாவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஜீவகாருண்யம் என்ன வருது?
ஆ.
நான் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கிறேன்னா, இந்த சுடு தண்ணி குடித்தா ஜீவகாருண்யமே போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஆ. ஐயய்யோ! தண்ணியில இருக்க கிருமியெல்லாம் சுடு தண்ணி சுடு வைக்கும்போது இறந்துரும்.
அது கிருமின்னு சொல்லாதம்மா.
ஆ.
தண்ணியில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழுது.
ஆ. அப்ப அந்த உயிரினங்கள் வந்து கொல்லக்கூடாது.
நீ வந்து சுடு தண்ணின்ட்டு போட்டு கொதிக்க வைக்கிறதுக்காக, ஒரு உடலை வளர்க்கறதுக்காக அந்த சுடு தண்ணியை போட்டு கொதிக்க வச்சின்னு வச்சுக்கோ, அதில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் செத்து போயிடுது.
ஆ. ஆ. சரி.
திரும்ப அதை போய் எடுத்து குடிச்சின்னா ஜீவகாருண்யமே மறைஞ்சு போச்சே.
ஆ.
அப்புறம் எப்படி போய் அருட்பெருஞ்சோதியர் அடையிறது?
அட கடவுளே! இது தெரியாம போச்சு எனக்கு. சரி.
அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அதை பார்த்துக்க.
சரிங்க, இனிமே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன். சரி, எனக்கு நேரம் ஆகுது. கீரையாவது போய் பறித்து சமைக்கிறேன்.
ஐயோ கீரை கீரையெல்லாம் இனிமேல் பறிக்கக்கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
அது
ஒரு சின்ன பூண்டை நீ பிடுங்கினீன்னா கூட ஜீவகாருண்யம் அதெல்லாம் அது பெரிய பாவமாயிரும்.
ஆ. ஐ ஆமாங்க.
கீரையெல்லாம் நீ அறுக்கிறீ இல்லை, என்ன கத்தி போட்டு அறுக்கிற? அதெல்லாம் அப்படிலாம் அறுக்கக்கூடாது.
ஆமாம். ஆ.
அப்புறம் அதே மாதிரி பிடுங்கவும் கூடாது, ரெண்டுமே செய்யக்கூடாது.
ஆ. அப்போ என்னதான் செய்யணும்னு சொல்லுங்க.
அது என்ன செய்யணுன்னு தான் இது யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவையில தான் கேட்கணும், என்ன மாதிரி பண்ணி சாப்பிடலாம்.
ஆ.
கீரையை அறுக்கவும் கூடாது, பிடுங்கவும் கூடாது, என்ன பண்ணலாம்?
சரிங்க. இனிமே வந்து அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரியே நம்ம ஃபாலோ பண்ணலாங்க.
அதே மாதிரியே ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணி இப்போ என்னென்னா, அவங்க சொல்கிறது என்னென்னா, இது yoga வந்து yoga பண்ணாதீங்க, pirayanamam பண்ணாதீங்க, வாசி யோகம் பண்ணாதீங்க, thiyanam பண்ணாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க.
ம். ஆ. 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 வ வயிறு முட்டை சாப்பிட்டு தூங்கணும்.
அப்புறம் பேன் தூங்கினா முடிஞ்சு போச்சு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே இறங்கி வராருங்கும் போது நீ ஏன் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
இதெல்லாம் கஷ்டப்படணும்.
ஆனா பண்ணுறது அதுவும் பான் பிராக்கு போடாத, தண்ணி அடிக்காத, தம் அடிக்காத, ஊர் சுத்தத்தெல்லாம் சொல்லவே இல்லை, இதெல்லாம் வரல.
ஆ. ஆ.
அப்போ அதெல்லாம் பண்ணிக்கலாம் மாட்டேங்குன்னு அதை பண்ணுறதில்ல, நமக்கு அது பிடிக்கிறதில்ல.
சரி. <laughs> சரி.
நம்ம எப்பயும் இப்படி இருந்துட்டோம்.
ஆ.
இப்படிலாம் ஈஸியாக இருக்கும்போது
அப்ப நாம தான் இத்தனை நாளாக வந்து தப்பாக நினச்சிக்கிட்டோமோ, yoga பண்ணணும், சுடு தண்ணி குடிக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு.
அதான் நம்ம முட்டை நாம் எவ்வளோ முட்டாளான நம்ம காயக்கல்ப மருந்தெல்லாம் தினைக்கும் சாப்பிட்டுவிட்டோம்.
ஆ, இதை வேற நமக்கு.
ஐயையோ அதெல்லாம் சாப்பிடவே தேவையில்ல. நீ சோறாக்கி வடை பாயாசத்தோட வெய்யி, ரெண்டு பேர்த்துக்கு போட்டு நியாயம் பேசுவோம்.
சரி.
ஊரில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள தூற்றி பேசுவோம்.
சரி.
பொழுது எப்படி போவோம்?
சரி. ஆ, அட கடவுளே!
இப்பயே நான் இன்றைக்கி இருந்து அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன்.
சரி, இனிமே நானும் உங்க கூடயே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அந்த மாதிரி பண்ணுறது தான் நல்லது.
ஆ ஆ.
அதுக்கே நமக்கு நிறையா லைக் போட்டுருவாங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருவாங்க.
அப் அப்புறம் என்ன?
இதெல்லாம் எதுக்குன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இதெல்லாம் வேண்டாம் நமக்கு. சரியா?
சரிங்க.
ஆ ரைட், ஓகே. அப்புறம் பார், நான் கம்முன்னு உட்காந்து சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கிறேன் அதை பற்றி தான்.
சரிங்க.
ஆ right right.